அண்ணான்ற திருமணம் மிகவுமே நல்லபடியாக நடந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியானது. பஸ்ஸில் ஏறின உடனே நிற்கிறதானுங்க. சரியாக இந்த இடத்துல மட்டும் முப்பது நிமிஷம் நிற்க மேம். ஆன் பண்ண எல்லா கடைகளுமே இருக்குது சங்கானையை பொறுத்த வரைக்கும். சாப்பிடுடி மத்தியானம் பாரதில் சாப்பாடு பரவாயில்ல.
சரி
இந்த இந்த பைக்கெலாம் இன்றைக்கு நாங்கள் திருகோணமலைக்கு போகிறோம் பாருங்கோ. வணக்கம் எல்லாரும், அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு அதாவது திருகோணமலைக்கு போய் கொண்டிருக்கோம். ஒரு வேலை ஒன்று திருகோணமலையில் இருக்குது. அதோட அப்படியே கடையும் பார்த்துட்டு வருவோம். இங்கே பாருங்க போகிற பைக்கை அப்படி நாங்கள் வழிக்கிடுவோம். என்ன இந்த இந்த பைக்கெலாம் இன்றைக்கு நாங்கள் திருகோணமலைக்கு போகிறோம் பாருங்கோ. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். இந்த பைக்லேயே போவோம், என்ன நல்லா இருக்கும் போவோம் இந்த பைக்கில். வாங்க வாங்க வாவேண்டா,
வேண்டா இல்லை மறுக்கணும் பாரு, கதவு ஒரு புத்தகம் பாரு.
என்ன எடுக்க போகிற? ஆ ஆ உங்க நீ வச்சுக்கிட்டா ஹெல்மெட் சட்டப்படி இருக்கு வேணா இதில் போவ. ஆ ஓ
இல்லையோ ஆறு
ஆ இதெல்லாம் போக போகிறோம். இல்லை ஒரு வேகனார் ஒன்று புதுசாக வந்து கொண்டு இருக்குது.
ஒரு கடையில்
இல்லை அதில் போவோமே, அதில் போவோமே வேகனார் இல்லை இதில் போகிறத வேக ரெண்டு கார் ஒன்று புக் பண்ணி போவோம். சரி நாங்கள் ஆ சொன்னாங்கடா பைக்கை கொண்டு வந்து எங்கட கடைக்கு பின்னால் விட்டாச்சு.
ம்
இப்படி நாங்கள் வழிக்கிட போகிறோம். அதாவது பஸ்ஸெல்லாம் வழிக்கிட போகிறோம். அதாவது பைக்கில் இல்லை பைக்கில் ஊனாயணி போயிட்டு வரேன்னு சொன்னால் நேரமாயிடும். ஆகையால் பஸ்ஸில் போயிட்டு நாளைக்கு திருப்பி வர வேணும். சரிங்க, இப்போ நாங்கள் வழிக்கிடுவோம், என்ன புறப்படுவோம். ஆம்சி கனடாவில் நாளைக்கு வந்துடுவோம். சரி டக்குன்னு வந்துடுவோம். கடையை பார்த்தோண்டு ஆ சரி டக்குன்னு வருவோம்.
எப்போ போவோம்ன்றான் அவன்.
சாப்பிடுடி மத்தியானம்.
சரி
ஆ பாரதில் சாப்பாடு பரவாயில்ல.
அவன் என்ன நினைக்கிறான் சொல்லு.
பாட்டை போட்டுட்டு
சரி போறாங்க, ஒரு குடல் கறி வாங்கி தருவாங்க, இறைச்சி கறி வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறான்.
ஆ ஆ ஆனால் அவன் குரல் கறி தான் வாங்கி சாப்பிட போறான் போல.
சரி வேறா
இப்ப அதான் பட்ஜெட்.
அதான் பிளான் போட்டு வச்சுக்கிறான் அவன். சரி வழிக்கிடுவோம்பா நாடா சங்கானைக்கு. இதுல எல்லாம் இப்போ நடந்து போ.
தங்கான இல்லையே ஏன் கிலோ
இலங்கை சுத்தி நடந்த நீ இல்லை, இலங்கையை சுத்தி நடந்த நீ இல்லை.
ஆ
இலங்கை சுற்றி நடந்த கதையை விடு. இப்போ நாங்கள் நடந்து போக போகிறோம். அதாவது சங்கான பஸ் ஸ்டாண்டுக்கு இப்படி நடந்து போக போகிறோம். இது நல்ல ஒரு அனுபவம் உண்டு தானே. இந்த இவ்வளோ காலம் பைக்கில் போனது
எல்லாம் நாங்கள் நடக்காத இடம் இல்லை.
இல்லை, இவ்வளோ காலம் பைக்கில் போனதாடா இன்றைக்கு எப்படி இருக்கு நடப்பயணம்?
என்ன நிம்மதி நிம்மதியா பஸ்ஸுக்கு படுத்திருந்து போகலாம்.
இந்தா இப்போ நாங்கள் சங்கான நகரத்தால் தான் போய் கொண்டிருக்கிறோம். சங்கான டவுன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. இப்போ மதிய நேரம் தானே, ஆகையால் ஒரு தரமே பெருசாக நிற்க மாட்டினோம். இந்த வேறங்க கடைகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒன்று ரெண்டு கடைகள் பூட்டி இருக்குது. எல்லா கடைகளுமே இருக்குது சங்கானையை பொறுத்த வரைக்கும். இப்போ நாங்கள் அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கான பஸ் ஸ்டாண்ட்.
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணம் அரசாங்க பேருந்து தரிப்பிடத்துக்கு வந்திருக்கிறோம்.
இதுதான் திருகோணமலை பஸ்.
இதில் எது இதோ திருவண்ணாமலை பஸ், அக்கரைப்பேட்டுக்கும் திருவண்ணாமலையால் தான் போவோம். ஆ
இதுதான் திருகோணமலை.
வா பார்ப்போம் ஒவ்வொரு பஸ்ஸுகளை. மிஞ்சால மன்னர் ஒவ்வொரு பஸ்ஸுகளையும் பார்ப்போம்பா. முல்லைத்தீவு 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 வரையும் போகலாம். நாங்கள் அந்த பஸ்ஸில் போவோம். அந்த பஸ் எத்தனை மணிக்கு கண்டு கேளன் உனக்கு தெரியுமா?
என்ன
முந்தி இங்கே அவங்களுக்கு பக்கத்தில் போகிறேன். ஆ ஓ முந்தி அதாவது லைசன்ஸ் எடுக்க வந்த நேரத்தில் உங்கள் இந்த இடத்துல வந்து இதில் எங்கேயும் அதை மோட்டர் சைக்கிள் நிப்பாட்டி போட்டு பார்க்கிங்கில் இதுலக்குள்ள போய் சர்பத் குடிக்கிறது.
நான் எங்கே போனேன்? ம்
இதுக்குள்ள கடையில் கணக்கு இருக்குது தானே, அதில் போய் சர்பத் குடிக்கிறது.
இதுக்கு
அந்த ஞாபகம் இப்போ எனக்கு வருகுது. பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு இருபதுக்காம் ஆகியால.
சரி நீ கமரா தூக்கி நடக்கு, எனக்கு அந்த நடவயணத்தில் கமரா தூக்கி நடந்த மாதிரி கிடக்குது.
ஆ ஆ அட இது எந்த காலம்டாப்பா இந்த யாழ்ப்பாணத்தில் கமரா ஓடிச்சு தெரியுமே.
ம்
கிட்டத்தட்ட மூன்று நாலு வருஷத்துக்கு பிறகு இங்கே யாழ்ப்பாணத்தில் கமரா ஓடிச்சு வந்து நிற்கிறேன் டவுனுக்குள்ளே.
ம்
அதான் எப்படி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள. இந்த வீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் சர்பத் குடிச்சிட்டு போகிறது. இப்போ நாங்கள் ஓ என்ன மாதிரி நீங்கள் சொன்னால் தினேஷ் பேக் ஹவுஸ் இருக்குது, அதில் போய் சர்பத் குடிப்போம். சர்பத் ஒன்றை குடிச்சிட்டு வலிக்கிடுவோம் என்ன. இந்த வேறவங்க வாகனங்கள் வந்து கொண்டு இருக்க யாழ் நகரத்தில். யாழ் நகரத்தின் தற்போது நிலை இப்படி தான் இருக்குது. வேறவங்க என்ன மாதிரி சொல்லி இது தாண்டி போகிறதுக்கு இல்லை, நாங்கள் பஸ் போயிடும் போல என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன் டயட்டுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் ரெண்டு கிழமையில மூன்று கிலோ இறக்கி போட்டு இருக்கிறேன். இனி அடுத்த கிழமை ஒரு மூன்று கிலோ இறக்குவோம், மல்ல மல்ல இறக்குவோம் என்ன.
நானும் டயட் தான். ஒருத்தருக்கும் சொல்லல. நான் இந்த வேலை தனியாக டயட் வந்து எடுக்கிறேன். சீனி சாப்பிட்ற இப்போ இன்றைக்கு சாப்பிட்றேன், எப்படியும் நாளைக்கும் சாப்பிடுவேன்.
இப்போ சொல்லி போட்டீங்க நீ டயட்டுன்ட்டு.
டயட்டுன்னு நான் சொல்லி தான் போட்டேன். ஆனால் நான் வந்து சீனி எடுக்கிறேன். இப்போ இன்றைக்கும் சீனி எடுக்கணும். ரெண்டோ மூன்று நாள் கழிச்சு சீனி எடுக்கிறேன்.
ஆ
வீட்டையும் தே தண்ணி குடிக்கிறேன். டயட் நம்பாட்டி இருங்க.
இப்போ அது ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னு சொன்னால் நானும் டயட்லாம் இருக்கிறேன். ஆனால் இனி வார கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் டயட்டில் இருக்க போகிறேன். இவ்வளோ காலம் அதாவது கண்ட்ரோல். இப்போ இந்த கண்ட்ரோல் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஓகே. அதாவது கிட்டத்தட்ட எழுபது வீதம் நீட்டாக போய் கொண்டு இருந்தது. வார கிழமையில வந்து நூறு வீதம் செய்வோம் என்ன.
மூன்று நாள் கழிச்சு சீனி நாக்கில் படுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ திருப்பி போய் ஆட்டோவில் அடிவிட போறியோ.
ஆட்டோவில் அடிபட போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையிலேருந்து ஒரு பஸ் ஒன்று இங்கே வந்திருக்குது. வேறங்கோ நாங்கள் அந்த பஸ்ஸில் வரணும். இது போகிறது இல்லைடாப்பா. திருகோணமலையிலேருந்து வந்த பஸ் இந்த பஸ் தான் திருகோணமலைக்கு போக போகிற பஸ். வேறங்கோ ஓ ஹெட்ஃபோன் எல்லாம் போட்டு ஆளை பிடிக்கலாம் கிடக்கு. என்னடாப்பா கம்ப்யூட்டர் எல்லாம் பிரிக்கிற லேப்டாப்பா
ஓ ஹோம் ஒர்க் உண்டு.
ஹோம் ஒர்க் ஆமா என்ன ஒர்க் யாருக்கு செய்ய போகிற ஹோம் ஒர்க்?
இது இது என்ன சாமான்? அந்த என்ன சாமான் வீட்டிலேருந்து வேலை செய்வாங்க. என்னது அது இல்லைடா, இந்தியாக்களில் கதை நம்ம என்னது ஐடி ஒர்க் உண்டு.
ஹோம் ஒர்க் I T work வீட்டில் செய்வேன். ஆ
அதான் ஒரு சின்ன வேலை உண்டு. லொக் ஓப்பனானா வீடியோ கட் ஆயிடும்.
ஆ அது பரவாயில்ல, நீங்கள் ஆன் பண்ணு பார்ப்போம். ஆன் பண்ணு. ஆ
அப்படி பிரச்சனை விடு.
ஆ
யூடியூப் தான் நாங்கள் அந்த யூடியூப்பில் வந்து உங்களுக்கு தெரியுமா இவரை?
யூடியூப்ல என்ன பார்க்க போகிற?
அப்படி தட்டாங்க.
எப்படி டச்? ஆ டச் பண்ணியாச்சோ?
ம் சரியா, இருங்க இருங்க இருங்க.
இப்போ எப்படி இல்லை, என்னடா எழுபடுது இல்லை?
ஒரு இல்லை, காசு இல்லை என்னடா திருத்துறதுக்கு.
ஆ
இந்த சேனலை போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புவோம்.
என்ன கிஃப்ட்?
அதெல்லாம் கேட்காங்க, எல்லாம் சர்ப்ரைஸாக வரும்.
ம்
இந்த கொஞ்சம் சுத்துது.
சரி, ஓகே ஓகே, சந்தோஷம். என்ன
என்ன இப்போ என்ன சம்பவம்னா, வச்ச கேக்க இப்போ எடுத்து சாப்பிட்றான். பசியா வாளுக்கு அசல் டயட் ஒன்று இருக்கிறான்.
வார திங்கள் வந்து நினைப்பா இருப்பேன்.
எப்படி இருக்கு?
நீக்குது.
எனக்கும் பை.
நாங்கள் சரியாக வவுனியா பேருந்து நிலையத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். சரியாக இந்த இடத்துல மட்டும் முப்பது நிமிஷம் நிற்க மேம். அப்போ இதில் எங்கால வேற கடை இருக்கு. எங்கால இந்த வவுனியா பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசையெல்லாம் வச்சு இருக்கிறது, கதையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு, அதாவது இருந்து சாப்பிட்றதுக்கு வசதியும் செய்திருக்குது. நல்ல ஒரு மழை ஒன்று பெய்திருக்கு வேறங்கோ, கடும் மழை ஒன்று பெய்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யாழ்ப்பாண நகரத்துக்கு இருக்கிற மாதிரி அந்த அந்த சிற்றுண்டிகள் இருக்குது வேறங்கோ, புழுக்கொடியல் மற்றது எல்லாமே இருக்குது வேறங்க இந்த இடத்துல. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மட்டக்களியில் வந்து இறங்கியிருக்கோம். என்ன இதுல மட்டிக்களியில வந்து இறங்கியிருக்கிறோம்.
மட்டிக்களி
எங்கட கடை இருக்கிற இடத்துல வந்து இறங்கியிருக்கிறோம். கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல இருந்து ஒரு இருநூறு முந்நூறு நானூறு மீட்டர் நடந்து போகணும். இல்லாட்டி அவங்கள அங்க நிப்பாட்ட அடி போட்டு விடுவாங்க. என்ன
இல்ல, யாரு ஒரு அக்கா வருவா, இதுல நிப்பாட்டுங்க சொல்லுவான், வெளில அடிக்க தெரியாத பேசுறான்.
ஆ ஆ அவன் நல்ல கடுப்புல இருக்கான். அவரோட கண்டக்டர்ல கண்டக்டர் கண்டக்டரோ கண்டக்டர் ஆ அவரோட கடுப்புல இருக்கிறார்.
ஆ கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர்.
அப்ப நாங்க ஒன்றும் பழைய நிப்பாட்ட சொல்லி மட்ட கையில நாங்க நின்றுட்டோம். என்ன ஆ சரி, இப்ப நாங்க என்ன சொன்னா கடைக்கு போய் கொண்டிருக்கோம்.
ஓ
நாளைக்கு ஒரு முக்கியமான வேலைக்கு தான் இங்க வந்தது. அந்த வேலையை முடிச்சு போட்டு கடைக்கு என்னென்ன உடுப்புகள் இல்லையோ அந்த உடுப்புகள் எல்லாம் பார்த்து, நிறைய சென்ட் ஐட்டங்கள் அதில் என்னென்ன இல்லையோ அதிலெல்லாம் பார்த்துட்டு ஓகே என்னென்னு சொன்னா கடையில வேலையை அப்படியே முடிச்சு போட்டு கடையில என்னென்ன உடுப்பு போகுதுன்னு என்ன மூவாதுன்னு சொல்லி அதுகளையும் பார்த்து அந்த வேலையை முடிச்சு போட்டு நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக எங்க போவோம், வீட்டு நாளைக்கே புறப்படுவோம்.
நாளைக்கே விളിக்கிறோம்,
நாளைக்கே வழிக்கிட்டு இப்ப என்ன டைம் நாங்கள் இங்க திருகோணமலை நினைக்கிறோமோ நாளைக்கு யாழ்ப்பாணத்துல அதே நேரம் நிற்போம். என்ன நிக்க வேணும்.
பாப்போம்
என்னன்னு சொன்னா திங்கக்கிழமை டேட் உச்ச கடுத்து அடையுது.
பாப்போம். ஆ
ஆ ஓகே, சந்தோஷம் சோறங்கள் போவோம். நாங்கள் கடைக்கு போனால் அப்புறம் பார்ப்போம் என்ன. நாங்கள் எங்களோட தமிழ் ப்ரோஸ் க்ளோத்திங் ஸ்டோருக்கு வந்துட்டோம். இந்த ஹேரங்கோ இந்த கடைக்கு வார்த்துங்கள், வெளியில இருந்து பார்ப்போம். கடைக்குள்ள ஆட்கள் நிற்கணும். என்ன பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் சரியா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மறுபடியும் யாழ்ப்பாணம் போகிறோம். இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம், திருகோணமலை பஸ் ஸ்டாண்டுக்கு. என்னத்தை மறந்து போய் விட்டுட்டு வர மட்டும் தெரியாத நான் வலிக்கிட்டாச்சு என்ன?
ஓ, ஆனால் ஏதோ விட்டுட்டு வர மட்டும் வந்து.
ஆ நான் ஒன்றும் வழியில் எடுத்து வைக்கல. இப்போ நாங்கள் திருகோணமலை அரசாங்க பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். அது எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பஸ் ஒன்று நிற்கிது போல், அதெல்லாம் நிறைய போகணும். ரெண்டு இருபதுக்கு முன்னுக்கே போய் சீட்டை பிடிச்சா தான் நல்லா விளையாடி எங்களுக்கு சீட்டு கிடைக்காது. சொன்னால் யாழ்ப்பாண பஸ் என்ன காணையில் திருகோணமலை கொழும்பு பஸ் நிற்கிது, அங்கால புல்மோட்டை பஸ் நிற்கிது, ஒன்று ரெண்டு பஸ்கள் நிற்கிது. ஆனால் யாழ்ப்பாண பஸ்ஸை காணையில் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கிட்ட இருக்குது. அதாவது ரெண்டு இருபது பஸ்ஸில் நாங்கள் நார்மலாக போகிறோம். நாங்கள் நல்லா நித்திர கொண்டு வருது. ப பஸ்ஸில் ஏறின உடனே நித்திரதானுங்க, அப்படி ஒரு நித்திரை கொண்டு வருது. என்ன அப்படித்தானே? அப்படியா?
ஓ,
இந்த பஸ் ஸ்டாண்டை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதாவது அங்கனேக்குள்ள ஒரே ஒரு ரெண்டு சீட்டுகள் இருக்குது. இந்த சீட்டுகள் பெருசாக இல்லை. எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காகமோ ஏதோ எச்சம் போட்டுருக்குது. அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, காகங்கள் இருந்து சாப்பாடு சாப்பிட்டு இருக்கு பாருங்க. அந்த இடத்துல காகங்கள் இருந்து சாப்பாடு சாப்பிட்டு இருக்குது. ஆனால் இதில் கணக்கு டவலி கிடக்கு. ஆட்கள் இருக்கிறதுக்கு பெருசான ஒன்றும் ஒன்றே ரெண்டு கதிராக அந்த மாதிரி தான் செய்து வச்சிருக்கணும். இந்த எந்த இடத்துல பார்த்தா தெரியும். ஆனால் சரியா காகங்கள் எச்சம் போட்டிருக்குதுங்க. கொஞ்சம் பாருங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் எச்சம்தான். இந்தா இதுக்கு பக்கத்தில், அதாவது எங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொழும்பு பஸ் நிற்குது. ஆனால் இந்த இடத்துல நோமில் யாழ்ப்பாண பஸ் தான் நிற்கிறது. என்னென்னு தெரியல, பார்ப்போம். யாழ்ப்பாண பஸ் ஒன்றையும் காணையில். முன்னுக்கு ஒரு பஸ் ஒன்று நிற்கிது, அது எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் சரியான வெயிலாக இருக்குதுங்க, கடும். அதாவது ஏழாம் கிடக்கு என்ன படத்தான் நித்திரதானே, என்ன அப்படித்தானே? நல்ல ஒரு காத்தோண்டு அடிக்கணும் பஸ் ஓடைக்குள்ள அப்படி நித்திர உள்ள நல்ல கணக்காக இருக்கும். கஷ்டமாக தான் கிடக்குது, பார்ப்போம். புல்மோட்டைக்கு ஒரு பஸ் ஒன்று போகுது, அதில் ஏறி போமா?
புல்மோட்டை எங்கே கிடக்கு?
புல்மோட்டை உங்களை முல்லைத்தீவு போகிற பக்கம் அதில் போய் என்ன அது என்ன?
ரெண்டு வருஷம் இருக்கு.
ம் பஸ் ஸ்டாண்டில் இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கினாங்கள். மேங்கோ டேங்கோ மேங்கோ நல்லா இருக்கும், குடிச்சா நல்லா இருக்கு. அந்த மாதிரி இருக்கு போல. என்ன வெயிலுக்கு சட்டப்படி இருக்குது போல. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பஸ்ஸில் ஏறியாச்சு என்று ஆவிலாஸ் ஏறியாச்சு.
ஐயோ, எல்லாம் பாயிறாங்க பஸ்ஸுக்கு.
பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியானதுண்ணா ஃபுல்லாக வெறும் ஓடி வந்து தானே இருந்தவ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து இருபத்தி ஒன்று, அதாவது மாலை ஐந்து இருபத்தொன்று ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஃப்னா கேட்வேயில் கொண்டு வந்து இதில் எங்களோட சிடிபி பஸ்ஸை நிப்பாட்டி இருக்கணும். எந்த இடம்? ஆ மாங்குளம் புளியங்குளம் ஜங்ஷனும் அதுக்கு இப்போ அங்கே தான் நாம் இருக்குது. இங்கே வேற ஏனையன் ரோடு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்தா பாருங்க, நல்லா இருக்கு. இந்த நேரத்தில் போ என்ன ட்ராவல் பண்ண. மழை வந்தால் கதை கந்தலாக போயிடும். ஆனால்
நல்லா கிடக்கு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு முறையும் மோட்டர் சைக்கிளும் ஆட்டோவும் தூங்கி கொண்டு நிற்கிறேன்.
ஆ
நான் இன்றைக்கு படத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் போகிறோம்.
படத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் போகிற சந்தோஷமாக இருக்கிற அப்பனே.
நல்ல சந்தோஷமா இருக்கு.
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, இந்த பஸ்ஸில் நாங்கள் வந்த நாங்கள். இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இனி எங்கட இடத்துக்கு பஸ் இல்லை, நேரம் போயிட்டுது.
ஆ.
இனி கஷ்டம் பஸ் எடுத்து போகிறது. ஆகையால் நாங்கள் பிக்மி புக் பண்ணி தான் நாங்கள் போக வேணும். எங்களை பாருங்க, யாழ் பேருந்து நிலையம் இரவு நேரத்தில் இந்த மாதிரி தான் காட்சி அளிக்கும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டை வந்துட்டேன். அதாவது அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து பிக்மி போட்டு கடைக்கு வந்து கடையிலேருந்து அப்படி இங்கே நாங்கள் வந்தாச்சு. இப்போ என்னென்னு சொன்னால் இனி நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அண்ணாண்ட திருமணம் மிக்கமே நல்லபடியாக நடந்தது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருமணத்துக்கு பிறகு அப்படியே நாங்களும் அதாவது அண்ணாண்ட திருமணம் முடிய அப்படியே நானும் திருவண்ணாமலை போயிட்டேன். பயணம் உண்டு போனது. ஒரு வேலை ஒன்று இருந்தது திருவண்ணாமலையில், அந்த வேலை முடிச்சாச்சு. இனி அதுக்கான வேலைகள் இனி ஃபோனில் இருக்குது, அந்த வேலையை முடிக்க வேணும். இனி இப்போ நேரம் பத்து மணி சொன்னால் அந்த வேலை முடிக்கிறதுக்கு பதினொன்று பன்னெண்டு மணி ஆகும். ஆனால் ஒழுங்கா நெத்தில தான் இல்லாமல் இருக்கும். பார்ப்போம், பன்னெண்டு மணிக்கு முடிப்போம், இல்லாட்டி விடிய காலம் ஒழும்பி காலம் எழும்பி அந்த வேலையை செய்வோம்னு யோசிச்சு கொண்டு இருக்கேன். ஆனால் இப்போ நித்திரை கொண்டா தான் நல்ல நல்லம். ஆனால் இப்போ நித்திரை விடுறதுக்கு நித்திரையும் வர வேணும். நித்திரை வந்தால் வடிவா நித்திரையை கொண்டுட்டு விடிய எழும்பி அந்த வேலையை பார்க்கலாம். ஓகே சகோதரங்கள், சந்தோஷம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய், சந்திப்போம். சரி.